என்னது மீண்டும் சூப்பர் சுப்புவா அப்படின்னு இப்போது ஹேட்டர்ஸ் எல்லாம் கதற ஆரம்பிக்கிற அளவுக்கு ஒரு செய்தி ஒன்று வெளியாகிட்டுருக்கு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுடைய கூலி படத்துலேருந்து சூப்பர் சுப்புவும் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு அப்படிங்கிற தகவல் தான் அது. சூப்பர் சுப்புவே ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று வச்சுருக்காரு. அந்த ஸ்டேட்டஸில் தலைவரோட புகைப்படத்தை போட்டு வர்றோம் அப்படின்னு அவர் வச்சுருக்காரு. அதனால தான் எல்லாரும் இப்போ கதி கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதாவது தலைவரோட ஹேட்டர்ஸ். ஏன்னா ஏற்கனவே ஜெயிலர் படத்தில் ஹுக்கும் பாடலை எழுதி பல பேரை கதற விட்டார். இப்போ வந்து கூலி படத்துலையும் பாட்டு எழுதியிருக்காரா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு பயங்கர ஷாக். ஆனால் தலைவரோட ரசிகர்கள் வந்து சூப்பர் சுப்புவா அப்படின்னு இப்போவே பயங்கரமாக ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தலைவரோட தீவிரமான ரசிகர் இவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரசிகனின் மனநிலையை பிரதிபலித்து தான் இவர் வந்து தலைவருக்கு பாட்டு எழுதுகிறாரு. அதனால் சூப்பர் சுப்பு பாட்டுக்காக தலைவரோட ரசிகர்கள் பயங்கர ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.